வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை. இது இலங்கைக்கான வானிலை அறிக்கை. 2024 டிசம்பர் மாதம் 3ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை வானிலை அறிக்கை. இலங்கையை பொறுத்தவரை இன்று பெரிதாக மழைக்கு ஏதும் வாய்ப்பில்லை. ஏதாவது ஒரு இரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வட மாகாணங்கள், மேற்கு மாகாணங்களுக்கு மட்டுமே ஏதாவது ஒரு இடங்களில் லேசான தூறல் துளிகள் மட்டுமே விழ வாய்ப்புள்ளது. பெரிய மழை கிடைக்க வாய்ப்பில்லை இலங்கையை பொறுத்தவரை இன்று டிசம்பர் 3ஆம் தேதி. நாளை டிசம்பர் 4ஆம் தேதி மழை அதிகரிக்க இருக்கிறது. மன்னார் வளைகுடாவில் ஒரு காற்று சுழற்சி நிலை கொண்டிருக்கும். இதன் காரணமாக கிழக்கு காற்று மேற்கு காற்று சந்திப்பின் காரணமாக அதிகாலை நேரங்களில் யாழ்ப்பாணம் தொடங்கி பனாமா வரை உள்ள கடல் ஓரங்களில் கிழக்கு பகுதியில் லேசான மிதமான மழையாகவும், மதிய நேரங்களில் உள்பகுதியில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் மாலை நேரங்களில் மேற்கு மாகாணங்களுக்கு கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் கொழும்பு, நீர்கொழும்பு, கண்டி, ரத்னபுரி இந்த இடங்களுக்கு மிதமான முதல் சற்று கனமழையாகவும், திரிகோணமலை, முல்லைத்தீவு, வவுனியா, அனுராதபுரம், தம்புள்ளை, தலைமன்னார் இந்த இடங்களுக்கு லேசான மிதமான மழையாகவும், ஓரிரு இடங்களில் மிதமான முதல் சற்று கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. யாழ்ப்பாணம், பருத்தித்துறை, கிளிநொச்சி இந்த இடங்களுக்கும் லேசான முதல் மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது டிசம்பர் 4ஆம் தேதி. டிசம்பர் 5ஆம் தேதியும் அதிகாலை நேரங்களில் யாழ்ப்பாணத்துக்கு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மதியம் மாலை நேரங்களில் அனைத்து மாகாணங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆங்கங்கே அங்கே லேசான மிதமான மழையாகும். ஓரிரு இடங்களில் மிதமான முதல் சற்று கனமழையாக மேற்குள்ள மாகாணங்களுக்கு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது டிசம்பர் 5ஆம் தேதி. டிசம்பர் 6, 7, 8 தேதிகளில் ஓரிரு இடங்களில் மட்டுமே லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. டிசம்பர் 5ஆம் தேதியிலிருந்து மழை அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்த்த நிலையில் சுமத்ரா தீவு பகுதியில் வரும் காற்று சுழற்சி 4ஆம் தேதி வர இருக்கிறது. அந்த நிகழ்வு மெல்ல தீவிரமடைந்து மேற்கு நோக்கி முன்னேற வர இருக்கிறது. அந்த நிகழ்வு டிசம்பர் 10ஆம் தேதியிலிருந்து மழை கொடுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. டிசம்பர் 9ஆம் தேதியே இலங்கைக்கு ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. டிசம்பர் 9ஐ விட 10 மேலும் பரப்பில் கூடும். 10 விட 11, 12, 13 தேதிகளில் இலங்கையில் ஒரு நல்ல மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மீண்டும் யாழ்ப்பாணத்துக்கு அதிகாலை மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மன்னிக்கணும், இரவு நள்ளிரவு நேரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதிகாலை நேரங்களிலும் யாழ்ப்பாணத்துக்கு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது டிசம்பர் 10ஆம் தேதிக்கு பிறகு. அதற்கு முன்னதாக மழையின் தீவிரம் சற்று குறைந்திருந்தாலும் டிசம்பர் 4, 5 தேதிகளில் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரிய மழை கிடைக்க வாய்ப்பில்லை. மிதமான முதல் சற்று கனமழை, அதிகபட்சம் மிதமான முதல் சற்று கனமழை வரை மட்டுமே கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலான இடங்களில் லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. டிசம்பர் 6, 7, 8, 9 தேதிகளில் ஆங்காங்கே அங்கே ஓரிரு இடங்களில் மட்டுமே லேசான மிதமான மழை கிடைத்தாலும் டிசம்பர் 10ஆம் தேதியிலிருந்து மீண்டும் படிப்படியாக மழை அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. டிசம்பர் 10 விட 11 மேலும் பரப்பில் அதிகரித்து கனமழையாக கூடுதலான மழைப்பொழிவாக இருக்க வாய்ப்புள்ளது. டிசம்பர் 11 விட 12, 13, 14 தேதிகள் மேலும் கூடுதலான மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இலங்கையை பொறுத்தவரை காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் மன்னார் வளைகுடா, குமரிக்கடல், மேலும் இலங்கைக்கு வடக்கு பகுதி, கிழக்கு பகுதி உள்ள வங்கக்கடலிலும் காற்றின் வேகம் அதிகபட்சம் 35 முதல் 45 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. வரக்கூடிய நாட்களில் காற்றின் வேகம் சற்று குறைந்திருந்தாலும் சுமத்ரா தீவு பகுதிக்கு டிசம்பர் 4ஆம் தேதி ஒரு காற்று சுழற்சி வர இருக்கிறது. இந்த நிகழ்வோடு மேலும் ஒரு நிகழ்வு ஒன்றிணைந்து தீவிரமடைய இருக்கிறது. டிசம்பர் 9ஆம் தேதிக்கு பிறகு இரு நிகழ்வுகளும் ஒன்றிணைந்து தீவிரமடையும் என்பதால் காற்றழுத்த தாழ்வு பகுதி, ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி வரை அந்த நிகழ்வு தீவிரமடையும் என்பதால் காற்றின் வேகம் வரக்கூடிய நாட்களில் டிசம்பர் 10ஆம் தேதிக்கு பிறகு அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மீனவர்கள் மீன்பிடிக்க டிசம்பர் 10ஆம் தேதிக்கு பிறகு சற்று சவாலாகவே இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.